உனக்குள் எல்லா வலிமையும் இருப்பதால் பலவீனத்தைப் பற்றிய சிந்தனை தவிர்த்து பலத்தைப் பற்றி சிந்திக்கத் தொடங்கு. இதயம் சொல்வதை மட்டும் கேளுங்கள். வரும் வெற்றி தோல்விகளை அது ஏற்றுக்கொள்ளும். உண்மைக்காக உலகையே துறந்தாலும் எதற்காகவும் உண்மையை துறக்காதே. உங்களிடம் கீழ்ப்படிய வேண்டும் என்று எதிர்பார்ப்பதற்கு முன்பு நீங்கள் கீழ்ப்படிதலை அறிந்து வைத்திருக்க வேண்டும். உங்கள் அனுபவமே உங்கள் அறிவுக்கு ஆசான். தைரியத்தை இழந்தவன் சாதித்ததில்லை, துணிந்து நின்றவன் தோற்பதும் இல்லை. வெற்றியை சாதித்த இதயம் பூவைப் போல் மென்மையானது. தோல்வியை எதிர்கொள்ளும் இதயம் இரும்பைப் போல உறுதியானது. அவமானப்படுத்தப்படும் அடுத்த நொடியிலிருந்துதான் நம் வாழ்க்கையே ஆரம்பமாகிறது. பிரச்சனைகளை எதிர்கொள்ள பயம் இருந்தால் அதை திரும்ப திரும்ப எதிர்க்க பழகுங்கள். ஆபத்துகளை அரவணைத்துச் செல்லுங்கள். வெற்றியடைந்தால் வழிகாட்டுங்கள், தோற்றால் வழிகாட்டுங்கள்.